ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து புவிசார் குறியீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் வந்து ஒரு பத்து பொருள், முக்கியமான இந்த பத்து பொருளுக்கு வந்து முப்பது முப்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நிதி ஒதுக்கீடு செஞ்சு புவிசார் குறியீடு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன புவிசார் குறியீடுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செவ்வாழை. செவ்வாழை அப்படிங்கிறது வந்து சத்தியமங்கலம், ஈரோடு. இதுக்கு என்ன ஆகுதுன்னா செவ்வாழை செவ்வாழை பழத்தை வந்து சத்தியமாக ஈ வந்து சாப்பிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சத்தியமாக ஈ வந்து சாப்பிடும், ஈ ஈரோடு. கொல்லிமலைனாலே தெரியும், நாமக்கல் நமக்கு. கொல்லிமலை நாமக்கல்னு தமிழ் புக்கில் கூட ஒரு டென்த்து புக்கில் படிச்சிருப்போம் நம்ம. மீனம்பூர் சீரக சம்பா. ஸோ மீனா அவர்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா எப்போவுமே ராணி மாதிரி இருப்பாங்க. அவங்க பேட்டையில் ராணி மாதிரி இருப்பாங்க. மீனம்பூர் சீரக சம்பா ராணிப்பேட்டை. ஐயம்பாளையம் நெட்டை தென்னி. ஸோ ஐயம்பாளையம் நெட்டை தென்னி அப்படிங்கிறது வந்து திண்டுக்கல். தென்னை மரம் வந்து நல்லா நெட்டையாக இருக்கும், நெட்டையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வந்து திண்டு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த திண்டை அளவுக்கு தாண்டியும் இருக்கும். அந்த நெட்டை தென்னை வந்து திண்டை விட உயரமாக இருக்குன்றது திண்டுக்கல். உரிகம்புலி, உரிகம்புலி, உரி உரி கிரி, உரி கிரி. ஸோ கிரி அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து கிரு அப்படிங்கிறதும் வச்சுக்கோங்க. ஸோ கிரு கிரி ரெண்டும் வர்றது வந்து கிருஷ்ணகிரி. உரினாலே கிரின்னு வர்றோம், அதுக்கு முன்னாடி வந்து கிருன்னு வருது. ஸோ கிரு கிரி கிருஷ்ணகிரி. அப்புறம் வந்து புவனகிரி மிதி பாகற்காய் அப்படிங்கிறது வந்து கடலூர். கடலூரில் இருக்கக்கூடிய விளையிற பாகற்காயை வந்து மிதிக்கவே கூடாது. ஸோ எங்கள் கடல் கடல் பாகற்காவை மிதிக்கவே கூடாது. அதனால கடலூர், கடலூர்னா கடல் பாகற்காவை மிதிக்கக்கூடாது. செஞ்சோளம் சேலம் அப்படிங்கிறது வந்து கரூர். செஞ்சோளம், சோளம், சேலம் ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வருது. ஸோ இது வந்து கரூர். திருநெல்வேலி அவுரி இலை அப்படிங்கிறது ஓடைப்பட்டி. திருநெல்வேலி அவுரி இலை அப்படிங்கிறது வந்து ஆ ஆ ஈ வருது. அடுத்த வரிசையில் ஓ ஓடை ஓடைப்பட்டி. விதையில்லா திராட்சை திராட்சை அப்படிங்கிறது தேனி. தேனி பக்கம் போனால் நமக்கு விதையில்லா திராட்சை தான் கிடைக்கும். செங்காந்தாள் கண்வழி விதை கரூர், திண்டுக்கல், திருப்பூர். இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆதவ் கரூர், திண்டுக்கல், திருப்பூர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.